அனைவருக்கும் வணக்கம். அனைவருமே தமிழ்நாட்டில் இன்னைக்கு முக்கிய செய்தி வந்து பார்த்துருப்பீங்க. திருநெல்வேலி தூத்துக்குடியில் கனமழையில் மிகப்பெரிய ஒரு சேதம், வரலாறு காணாத ஒரு மிகப்பெரிய மழை, மிகப்பெரிய ஒரு சேதத்தை நம்ம எல்லாருமே தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே நடக்கிற மக்களுடைய துயரம், அவல நிலை உங்களுக்கு எல்லாம் தெரியணும். இப்போ நம்ம இருப்பது தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தொகுதி மங்களங்குறிச்சி கிராமத்தில் இருக்கோம். அந்த மக்களுடைய குறையை நீங்களே சொல்லுங்க, பாருங்க, கேளுங்க, சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். அரசியல்வாதி 4 நாளாக நாங்கள் தண்ணியில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு அரசியல்வாதியுமே, எந்த ஒரு மினிஸ்டர் யாருமே எங்களை ஒரு போலீஸ் கூட வரல. மீட்பு படையிலேருந்து தீயணைப்புத்துறை யாருமே இன்னும் வரல. ஒரு ரிஸ்க்யூ டீம்னு ஒரு 5-6 பேர் வந்துருக்காங்க. அவங்க 5 பேர் தான் வந்து எங்களை வந்து இது வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு நிவாரணப் பொருளோ, எந்த ஒரு குடிக்க தண்ணி கூட இல்லை. இந்த தண்ணியை தான் கோரி குடிச்சிக்கிட்டு இருக்கோம் இன்ன வரைக்கும் 4 நாளாக. அதனால் இன்ன வரைக்கும் எந்த ஒரு அரசியல்வாதி யாருமே எங்களை வந்து மீட்கவும் செய்யலை, ஒன்றும் செய்யலை. ஒரு 100க்கும் மேற்பட்ட கிராமம் இந்த ஸ்ரீவைகுண்டம் தொகுதிக்கு உட்பட்ட 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்குது. 100 கிராமமும் இப்படி தான் அழிஞ்சு கிடக்கு. வீடு எல்லாமே இடிஞ்சு தரமட்டமாகி போய் கிடக்கு. இது வரைக்கும் யாருமே எந்த ஒரு நிவாரணம் எதுவுமே தரல. யாருமே வந்து சாப்பிட கூட ஒரு பொருள் ஒன்றும் தரல. அதனால் தயவுசெய்து இனிமேல் மழை எல்லாம் கொஞ்சம் வடிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போமாவது வந்து ஏதாவது ஒரு நிவாரணம் சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு இந்த சிவகலை மண்டபத்தில் ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் சிவகலை மண்டபத்துலேயும் இந்த ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லையும் இருக்காங்க. அவங்களுக்கு அங்கே ஒரு பாத்ரூம் போகிறதுக்கு எந்த ஒரு வசதி இல்லாமல், அடிப்படை வசதி இல்லாமல் சும்மா எல்லாரும் ஒட்டுமொத்தமாக கிடந்து குமிஞ்சிட்டு கிடக்கும். ஒரு வயதான நோயாளி நோய்வாய்ப்பட்டவங்க யாருக்குமே ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க கூட எந்த ஒரு அரசு மருத்துவரை யாருமே எந்த ஒரு மருத்துவமனை உதவி கூட இல்லை. சும்மா கிடந்து 4 நாளாக சும்மா கிடந்து எல்லாரும் கூட்டமாக குமிஞ்சு கிடக்கும். யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது வந்து இனிமேலாவது வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, நல்லா இருப்பியா. இன்னும் இந்த தண்ணி இன்னும் வடியல, வடியதுக்கு இன்னும் 2-3 நாட்கள் ஆகும்னு நினைக்கிறேன்.
10 நாள் ஒரு
ஆமாம், 10 நாளாக
குளம் உடையிற மாதிரி இருக்கு.
மீண்டும் சரிசமமாக இந்த ஒரு ஒழுங்கு நிலைக்கு வர்றதுக்கு இன்னும் 10 நாள் ஆகும். வீட்டில் இன்னும் ஒரு அரிசி ஒரு குத்து அரிசி கூட இல்லை, ஒரு காய்கறி எதுவுமே கிடையாது. யாராவது நல்லா தயவு செய்து இதை வீடியோ பார்க்குறவங்க ஆதரவு கொடுங்க. நல்லா இருக்கு.
எல்லா பக்கத்துல இருந்து வந்திருக்காங்க.
எங்க தோழ இவங்க வந்து யாருன்னே தெரியாது, முன்ன பொண்ணு யாருன்னே தெரியாது.
காப்பாத்திருக்காங்க. சாப்பாடு 1000 பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணி
ஆமா, அண்ணா இருக்காங்க, அவங்களையும் வீடியோ எடுங்க, அவங்களையும் பாருங்க. அந்த அண்ணம்லாம் இன்னும் சாப்பாடை கூட செய்யலைண்ணே.
இங்க பாருங்க, அவங்க நிலையை பாருங்க, எங்களை காப்பாத்தாரு எப்படி சாப்பிடுதாருன்னு.
அவங்களாம் ஒன்னும் சாப்பிட கூட செய்யலை. அவங்க எங்களுக்கு வந்து மீனவ நண்பர்கள் ரொம்ப உதவி பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் வாழ்க்கையில மறக்க முடியாதவங்க. அவங்களாம்.